ஓம் நமச்சிவாயா. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து ஒரு மனிதனுடைய ஆயுள் எவ்வளவு அப்படிங்கிறது தான். ஆயுளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிடணும்னா 8ஆம் அதிபதி, அதாவது ஆயுள் ஸ்தானாதிபதி சுப கிரகங்களோட தொடர்புல இருக்கணும். ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 8ஆம் வீடு சுபர்கள் நிரம்பி இருக்கணும். ஆயுள் காரகனான சனிக்கு வந்து சுபர்களோட தொடர்பு இருக்கணும். இது எல்லாத்துக்கும் மேல லக்னமும் லக்னாதிபதியும் அதுவும் வலுத்து சுபர்களோட தொடர்புல இருக்கும் ஒரு மனிதர் வந்து நீண்ட ஆயுள் அப்படின்னு சொல்லக்கூடிய 80 வயதுல இருந்து 90 வயது வரை வாழக்கூடிய வாழ்க்கையை வந்து கிரகங்கள் வந்து அனுமதிக்கும். இப்படிதாங்க ஒரு மனிதன் வந்து எவ்வளவு காலம் வாழ்வான், அவனோட ஆயுள் எவ்வளவு அப்படிங்கிறத வந்து இவங்க 5 பேரோட வலு கொண்டு தான் நம்ம வந்து கணிக்கணும். ஒரு 2 மாடல் ஜாதகத்தை வச்சு நான் வந்து இதை வந்து எளிய முறையில் வந்து விளக்குறேன். உங்களுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் புரிய வைக்க ட்ரை பண்றேன். ஜாதகம் 1, இது வந்து கடக லக்னமா போட்டிருக்காங்க. லக்னத்திலேயே பௌர்ணமி சந்திரன் உட்கார்ந்துருக்கிற மாதிரி நான் போட்டிருக்கேன். லக்னத்திலேயே பௌர்ணமி சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. 9ஆம் வீட்டில இருந்து ஆட்சி பெற்ற குரு கேல யோகத்துல கேதுவோட தொடர்புல இருந்து அப்படியே நேரா சந்திரனை பார்க்குற மாதிரி போட்டிருக்கேன். இங்க லக்னமும் லக்னாதிபதியும் வலுத்துட்டாரு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதே நேரத்துல சனியை வந்து 8ஆம் வீட்டுல உட்காந்துருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். சனி வந்து 8ஆம் வீட்டுல இருக்கிறது வந்து நீண்ட ஆயுளை குறிக்கக்கூடிய அமைப்பு தான். ஆயுள் பங்கம்லாம் கிடையாது. சனி வந்து எந்த வீட்டில் அமர்ந்தாலும் அந்த வீட்டை கெடுப்பாரு. ஆனா 8ஆம் வீட்டில் அமரும் போது ஆயுளை வந்து அவர் பெருக்க தான் செய்வாரு. சனி கூட சுக்கிரன் அமர்ந்திருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். சனி வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறது வந்து ஆயுளை அதிகப்படுத்தும். ஆனா 8ஆம் இடத்தை பார்க்கறது வந்து ஆயுளை குறைக்கும். இந்த நுணுக்கத்தை வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதுல வந்து 8ஆம் இடத்துல 8ஆம் அதிபதியா ஆயுள் காரகனான சனி, எல்லாத்துக்கும் ஆயுள் காரகனா சனி வருவாரு. இந்த லக்னத்துக்கு ஆயுள் ஸ்தானாதிபதியும் சனியா போட்டிருக்கேன். அவரை வந்து சுக்கிரனோட இணைவுல வந்து சுபத்துவமா இருக்கிற மாதிரி நான் போட்டிருக்கேன். இங்க லக்னம், லக்னாதிபதி, 8ஆம் இடம், 8ஆம் அதிபதி, ஆயுள் காரகனான சனி எல்லாரும் வலுத்து இருக்கிற மாதிரி இந்த ஜாதகரை போட்டிருக்கேன். இவர் வந்து ஒரு 90 வயசு, 85ல இருந்து 90 வயசு நீண்ட ஆயுள் வந்து வாழக்கூடிய ஜாதகம். ரெண்டாவது ஜாதகம் அதே கடக லக்னம் தான். லக்னத்திலேயே அமாவாசை சந்திரனா போட்டிருக்கேன், கூடயே சனியை போட்டிருக்கேன். இங்க லக்னமும் லக்னாதிபதியும் கடுமையான பாவத்துவம். அதே நேரத்துல 8ஆம் இடத்துல ராகு செவ்வாய் அப்படின்னு 2 பாவிகளை போட்டிருக்கேன். அதுவும் வந்து 8ஆம் இடத்தை கெடுக்கக்கூடிய இடம் தான். இங்க 8ஆம் அதிபதியாகிய சனி, ஆயுள் காரகனான சனி வந்து அவருக்கு பிடிக்கவே பிடிக்காத சூரியனோட இணைவுலையும் அமாவாசை சந்திரன் இணைவுலையும் கடுமையான பாவத்துவமா போட்டிருக்கேன். இதுல வந்து லக்னம், லக்னாதிபதி, 8ஆம் அதிபதி, 8ஆம் வீடு, ஆயுள் காரகனான சனி எல்லாத்தையும் பாவத்துவமா போட்டிருக்கேன். இந்த அமைப்புல இந்த ஜாதகருக்கு வந்து இவர் வந்து ஒரு ஆயில்ய நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்திருக்காருன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு 4 வயசு வரைக்கும் புதன் தசை நடக்கும். அதுக்கப்புறம் கேது திசை வந்து ஒரு 7 வருஷம், அப்போ 11 வயசு வரைக்கும் கேது தசை, அதுக்கப்புறம் 20 வருஷம் சுக்கிர தசை, அப்போ 31 வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடக்கும். சுக்கிர தசை முடிஞ்சு சூரிய திசை ஆரம்பிச்ச உடனே இந்த லக்னத்துக்கு மாரகாதிபதிங்கிற முறையில கடுமையான பாவத்துவத்துல இருக்கிறதுனால சூரிய தசை ராகு புத்தி, 8ஆம் இடத்துல ராகு இருக்காரு. ராகு புத்திக்கு முன்னாடியே வந்து செவ்வாய் புத்தி வரும். செவ்வாய் என்ன இருந்தாலும் இந்த லக்னத்துக்கு ராஜ யோகாதிபதிங்கிற முறையில வந்து முடிஞ்ச வரைக்கும் உயிரை பறிக்க மாட்டார். விபத்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து சிக்க வைப்பாரு. ஆனா வந்து ராகு புத்தி, சூரிய தசை ராகு புத்தியில வந்து இந்த ஆயுள் வந்து இவருக்கு வந்து இளம் வயசுலயே வந்து முடிச்சு வச்சிருவாருங்க. இதுதான் வந்து அற்பாயுள் jathagam. ஒரு நீண்ட ஆயுள் jathagam, ஒரு அற்பாயுள் ஜாதகத்தை நான் போட்டிருக்கேன். இந்த அமைப்புல தான் வந்து ஆயுள் கணிக்கிற முறை வந்து ஜாதகத்துல வந்து எடுத்துக்கொள்ளப்படுது. இந்த விஷயம் உங்களுக்கு வந்து புரியுதான்னு பாருங்க. இதுக்கப்புறம் வர்ற நாட்கள்ல இனி வந்து இதோட பெஸ்டான எளிமையான உங்களுக்கு புரியுற மாதிரி நல்ல ஜோதிட தகவல்களுடன் கூடிய வீடியோ வந்து நான் அப்லோட் பண்றதுக்கு வந்து ட்ரை பண்றேங்க. ஓம் நமச்சிவாயா.